கரெக்டு தான். அடுத்தது அடுத்த ரோல் சமோசான்னு சொல்லிடுறாங்க. இல்மு வேற யக்கீன், அப்புறம் அல் குபூல், அப்புறம் அல் இன்கியாத், அஸ் சித்க், அல் இக்லாஸ், அப்புறம் அல் மஹப்ப. அடுத்தது எட்டாவதாக ஆப்ஷனலி அல் குஃபுர் பித்தாகூத். சரியா? இதெல்லாம் என்னது? ஷுரூத், நிபந்தனைகள். லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய நிபந்தனைகள். இது ஒரு முஸ்லிமாக இருக்கக்கூடிய ஆணும் பெண்ணும் படித்தே ஆக வேண்டும். ஷுரூத் லா இலாஹ இல்லல்லாஹ் தெரியலன்னு சொன்னா நமக்கு லா இலாஹ இல்லல்லாஹ் தெரியலன்னு அர்த்தம். ஒவ்வொரு ஷர்த்துகளுக்கும் நிபந்தனைக்கும் குர்ஆன் சுன்னாவுடைய ஆதாரங்கள் இருக்கு. நீங்க ஷுரூத் லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படின்னு நீங்க கூகுள்ல டைப் பண்ணீங்கன்னா அதுல வந்து பெரிய விளக்கம் உங்களுக்கு கிடைக்கும். அப்ப லா இலாஹ இல்லல்லாஹ் நம்ம படிக்கும் பொழுது அதனுடைய ஷருத்துகளையும் நாம படிப்பது அவசியம். லா இலாஹ இல்லல்லாஹ் இருக்கக்கூடிய ரெண்டு விஷயம் என்னது? ரெண்டு பிரிவு என்னது? ஒண்ணு லா இலா, ரெண்டாவது இல்லல்லா. லா இலானா என்ன அர்த்தம்? ஆஹ் லா இலாக்கு என்ன சொல்லுவாங்க அதுக்கு? நாஃபியன், நஃபி செய்யறது, யாரும் இல்லைன்னு சொல்றது, இல்லைன்னு ஒதுக்குறது. இரண்டாவது இல்லல்லா, வணங்க தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை. அந்த இல்லல்லாங்கிறது முஸ்பித்தன், உறுதிப்படுத்துதல். சரியா? சரி, நாம முஹம்மது ரசூலுல்லாவையும் படிச்சிட்டோம், அப்படிதானே? கலிமா நம்ம படிச்சாச்சு. ரைட். முஹம்மது ரசூலுல்லால இருக்கக்கூடிய முக்கியமான ஷரத்து என்ன நம்ம படிச்சோம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கட்டுப்படுறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதையெல்லாம் சொன்னாங்களோ அதெல்லாம் செய்யறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதெல்லாம் தவிர்க்க சொன்னாலும் அதெல்லாம் தடு தவிர்த்து வாழ்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய சுன்னாவை உண்மைப்படுத்துதல், அது ரொம்ப முக்கியமானது. ரைட். ஷஹாதானா என்ன? ஷஹாதானா அதை நம்ம படிச்சோமா? ஷஹாதானா என்ன அர்த்தம்? லா இலாஹ இல்லல்லாஹ் என்கின்ற அந்த கலிமாவை முன்மொழிதல், இந்த கலிமாவை உறுதி செய்தல், நாவினால் உறுதி செய்தல். ஷஹாதா ஒரு மனிதன் சொல்லாம அவர் முஸ்லீமாக முடியுமா? இல்ல. ஒருவர் இஸ்லாத்துக்குள் வர வேண்டும் என்றால் அவர் சொல்லணும், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், நான் சாட்சி கூறுகின்றேன் அல்லாஹ்வை தவிர வணங்க தகுதியானவன் வேறு யாரும் இல்லை. வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ், மேலும் நான் சாட்சி கூறுகின்றேன் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய இறுதி இறை தூதர் என்பதை சாட்சி கூறுறது. இந்த சாட்சிக்குரியதை முதலாவது கூறியது யாரு? யார் முதலாவது சொல்லியது? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன். மாஷா அல்லாஹ். ஷஹித் அல்லாஹு அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ். அல்லாஹ் சொல்றான் லா இலாஹ இல்லல்லாஹுவை முதலாவது சாட்சிக்குரியது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன். அல்லாஹு அக்பர். ஹைர்.
அப்போ ஒரு மனிதன் சாட்சி கூறி அவர் முஸ்லிமாக இருக்கணும் அப்படிங்கறது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்றான். வமன் அஹ்சனு கௌலம் மிம்மன் தஆ இலல்லாஹி வ அமில சாலிஹன் வ கால இன்னனி மினல் முஸ்லிமீன். இன்னனி மினல், நாங்க முஸ்லிம்ங்கிறது தான் நம்மளுடைய அடையாளம். நம்ம யாரு? முஸ்லிம்கள். இதான் நம்மளோட அடையாளம். அப்ப உண்மையான அடையாளம் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள், முஸ்லிம்கள் என்ற அடையாளத்தில் வாழக்கூடியவர்கள், முஸ்லிமாக இருக்கணும்னு ஆசைப்படக்கூடியவர்கள் இஸ்லாத்தை பின்பற்ற வேண்டும். இது ரொம்ப முக்கியமானது. இஸ்லாத்தை யார் பின்பற்றுகிறார்களோ அவர்கள் தான் முஸ்லிம்கள். அப்படித்தானே? நீங்க வந்து ஒரு மீம் சேர்த்துட்டீங்கன்னா இஸ்லாம் முஸ்லீம் ஆயிரும். சரியா? யானி இஸ்முல் ஃபாயில், அதை செய்யக்கூடியவர். சரியா? அப்போ இஸ்லாத்தை கடைபிடிக்கக்கூடிய ஒரு முஸ்லீம். எல்லாரும் முஸ்லீமா முடியுமா? இல்ல. ஒரு பேரளவுல ஒரு ஆள் இருக்கிறாரு, அப்துல் ரஹ்மான், அப்துல் காதர், ஜைனுல் ஆபிதீன் வச்சிருக்கிறாருன்னு வச்சுங்களேன். அவர் not necessarily ஒரு அவர் முஸ்லீமா இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. யார் நல்ல முஸ்லீம்னா யார் குர்ஆன் சுன்னாபடி நடந்து கொள்கிறார்களோ. இப்ப உதாரணத்துக்கு இஸ்லாத்துல தீவிரவாதம் இருக்குதா? இல்ல. இஸ்லாம் தீவிரவாதத்தை பத்தி வன் வன்மையா கண்டிக்குது. தீவிரவாதம் இல்லைங்குது. ஒரு அப்பாவி உரை எடுப்பது எதுக்கு பொருத்தமானது? அது எது எதுக்கு ஈக்குவலானது? ஒரு உயிர். ஆஹ் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உயிரையும் எடுத்துட்டா என்ன, கொலை செஞ்சுட்டா என்ன தீமை கிடைக்குமோ அந்த தீமை ஒரு ஒருவரை கொலை செய்தால் கிடைக்கும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்றான். அதே போல ஒருவரை வாழ வைத்தால், ஒருவரை வாழ வைத்தால் அப்படின்னா என்ன அர்த்தம்? அவருக்கு நாம கல்வி கொடுக்கிறது, அவருக்கு நம்ம பொருளாதாரத்தை கொடுக்கிறது, அவருக்கு நம்ம ஏதாவது மெடிசின்ஸ் கொடுக்குறது, அவரை வாழ வைக்கிறோம், அதுக்கான முயற்சி செய்யறோம்னா உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அனைத்து மக்களையும் வாழ வைத்ததுக்கான நன்மை இருக்குமா இருந்தா அந்த நன்மை அல்லாஹ் கொடுப்பான். அப்ப அது எவ்வளவு முக்கியமானது. அப்ப தீவிரவாதம் கிடையாது. அப்ப தீவிரவாதம் இல்லை, ஆனா நான் வந்து என்ன பண்றேன், ஒரு மனிதர் என்ன பண்றாரு, முஸ்லீமா இருந்துட்டு என்ன பண்றாரு, அவர் குண்டு வைக்கிறாரு, அதை பிளாஸ்ட் பண்றாரு, இதை பிளாஸ்ட் பண்றாருன்னா அவர் பெயரளவுல முஸ்லீம், அவ்வளவுதான். அவர் உண்மையான முஸ்லீம் கிடையாது. இப்படி நம்ம புரிஞ்சுக்கணும் இதை. இது ரொம்ப முக்கியமானது. சரியா? உண்மையான இஸ்லாத்திலும் உண்மையான முஸ்லிம்கள் தான் நம்ம ஒற்றுமையாக முடியும். ஒரு மனிதர் வழிகேட்டில் இருக்கிறாரு, இப்படியான இஸ்லாம் சொல்லாத விஷயத்தை செய்யறாருன்னா ஆஹ் அவரும் நம்ம சகோதரர் தான் அப்படி நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. அவர் வழிகேட்டில் இருக்கிறார், அவர் நல்ல முஸ்லீமா மாறணும், அதுக்கு நம்ம தாவா செய்யணும். சொல்ற புரியுதா? எதுல ஒற்றுமை ஆகணும்னா எதுல ஒற்றுமை ஆகணும்? தாவனு அலல் பிர்ரி ஒத்தக்குவா, யானி தக்குவாவிலும் பிர்ருலையும் நீ ஒற்றுமை ஆகணும். பிர்ருன்னா என்ன அர்த்தம்? நன்மையான காரியங்கள், அனைத்து நன்மையான காரியம், இஸ்லாம் சொல்லக்கூடிய அனைத்து நன்மையான காரியங்களும், யானி ஏகத்துவத்தில் தொடங்கி ஜக்காத் வரைக்கும் எல்லா நன்மையான காரியங்களையும் நாம என்ன பண்ணணும்? ஒருவருக்கு ஒரு உதவி செய்து கொள்ளும். அப்ப நன்மையான காரியத்தை உதவி செய்யணுமே தவிர இஸ்லாத்துல இல்லாத விஷயத்தை ஒரு முஸ்லீம் செய்யறாருன்னு அவருக்கு உதவி செய்யறதா? உதவி செய்யக்கூடாது. அவரை நாம தாவா செய்து அவரை சரிப்படுத்தணும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஹை. அடுத்தது ஷரியா, ஷரியான்னு என்ன அர்த்தம்? ஷரியானா ஷரானா என்ன? பாதை இல்லையா? பாதை. ஷரியானா இஸ்லாமிய பாதை, அவ்வளவுதான். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்றான், யானி குல் நஹ்பிது மின்ஹா ஜமீஆ ஃபஇம்மா யஅதியன்னக்கும் மின்னி ஹுதா. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொர்க்கத்திலிருந்து உலகத்துக்கு அனுப்புறதுக்கு அப்புறம் அல்லாஹ் என்ன சொல்றான்? எங்க கிட்ட இருந்து உங்களுக்கு என்ன வரும்? ஃபஇம்மா யஅதியன்னக்கும் மின்னி ஹுதா, எங்க கிட்ட இருந்து ஒரு ஹுதா வரும். ஃபமன் தபிஅ ஹுதாஹு ஃபலா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன். யார் அந்த ஹுதாவை பின்பற்றுகிறார்களோ அவர்களுக்கு எந்த கவலையும் இல்லை, எந்த அச்சமும் இல்லை. அப்ப நாம பின்பற்ற தகுதியானது எது? ஹுதா. அது என்னது? இஸ்லாம். அது என்னது? ஷரியா. அப்ப ஷரியாங்கிறது என்னமோ கெட்ட வார்த்தையா இல்ல. ஷரியாங்கிறது கடுமையான சொல்லா இல்ல. ஷரியா என்றா the way of life, Islamic way of life, Islam சொல்லக்கூடிய வாழ்வியல் முறை. ஒரு மனிதன் தனி மனிதனாக எப்படி வாழ வேண்டும் அதை சொல்லுவதுதான் ஷரியா. அதனுடைய அந்த பிளான் தான் ஷரியா. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தனி மனிதனாக இதை செய், இதை செய்யாதன்னு சொல்லியிருப்பான். ஒரு குடும்பமாக இதை செய், இதை செய்யாதன்னு சொல்லியிருப்பான். ஒரு சமூகமாக இதை செய், இதை செய்யாதன்னு சொல்லியிருப்பான். இதெல்லாம் தான் ஷரியாத், இதெல்லாம் தான் மார்க்கம் அப்படிங்கிறத நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஹைர். அல்லாஹ் பல வசனங்களை அப்படி சொல்றான், பல இடங்கள்ல சொல்றான். இருபதாவது அத்தியாயத்துல நூத்தி இருபத்தி மூணாவது வசனம், அதே போல ரெண்டாவது அத்தியாயத்துல முப்பத்தி எட்டுல இருந்து முப்பத்தி மூணு முப்பத்தி ஒன்பது, ஃபஇம்மா யஅதியன்னக்கும் மின்னி ஹுதன் ஃபமன் ஃபமனித்தபிஅ ஹுதாஹா ஹுதாயா ஃபலா யதில்லு வலா யஷ்கா. அவர் யானி வழிகேட்டிலையும் போக மாட்டார், அவருக்கு எந்த கவலையும் கிடையாது. எதை பின்பற்றினால்? ஹுதாவை பின்பற்றினால், ஷரியத்தை பின்பற்றினால். சரி, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்னொரு முக்கியமான விஷயத்தை சொல்றான் பாருங்க. நாற்பத்தி ரெண்டாவது அத்தியாயத்துல பதிமூணாவது வசனம், நல்லா கவனிங்க. ஷரஹ லக்கும் மினத் தீனி மா வஸ்ஸா பிஹி நூஹன் வல்லதீன அவ்ஹைனா இலைக வமா வஸ்ஸா வஸ்ஸைனா பிஹி இப்ராஹீம வ மூசா வ ஈசா அன் அகிமுத் தீன வலா ததஃபர்ரகு. அல்லாஹ் சொல்றான், இந்த இந்த ஷரியாங்கிறது புதுசு கிடையாது நபியே. இது புதுசா? புதுசு இல்ல. அல்லாஹ்வை மட்டும் வணங்குங்க, அல்லாஹ் சொல்றதை கேளுங்க, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதையெல்லாம் விட சொல்றானோ அதெல்லாம் விட்டுருங்க, அல்லாஹ் எதை நன்மைங்கிறானோ அது நன்மை, அல்லாஹ் எதை தீமைங்கிறானோ அது தீமை. உங்களுக்கு அனுப்பப்பட்டிருக்கக்கூடிய தூதர்களை பின்பற்றுங்க. மா ஆத்தாக்கும் ரசூல் ஃபஹுதுஹு வமா நஹாக்கும் அன்ஹு ஃபன்தஹு. அவர் தந்ததை எடுத்துக்கொள்ளுங்கள், அவர் விடச் சொன்னதை விட்டுக் கொள்ளுங்கள். இது இந்த கான்செப்ட் வந்து புதுசு கிடையாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட இருந்து உருவானது அல்ல. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் காலத்திலிருந்து இந்த கான்செப்ட் தான் இருக்குது. அங்கங்க அப்பப்போ அந்தந்த சமூகத்துக்கு தூதர்கள் வருவார்கள், அவர்களுக்கு ஷரியத் வழங்கப்படும். அந்த ஷரியத்தின் அடிப்படையில அந்த சமூகம் வாழ்க்கையை நடத்தும். யார் இந்த ஷரியத்துக்கு உட்பட்டிருக்கிறார்களோ அவர்கள் இந்த உலகத்திலையும் ஜெயிச்சிருவாங்க, அவங்களுக்கு இந்த உலகத்திலையும் கவலை இல்லை, மறுமையிலும் கவலை இல்லை. யார் இந்த ஷரியத்தை தூக்கி எறிந்து தன்னுடைய மனோ இச்சையை பின்பற்றி கொண்டிருக்கிறார்களோ அந்த உலகத்திலையும் அவர்களுக்கு ஆபத்து தான், இந்த உலகத்திலும் அவர்களுக்கு மன நிம்மதியின்மை தான், நாளைக்கு மறுமை நாள்லையும் அவர்கள் நரகத்துக்குள்ள நுழைவாங்க. அவ்வளவுதான். இது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தெளிவுபடுத்துறான். இது இன்னைக்கு பிறந்தது அல்ல. அதனாலதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், அகிமுத்தீன், தீனை நிலைநாட்டுங்கள். எப்படி நிலைநாட்டுவது தீனை?
ஷரியத்தின் அடிப்படையில் நிலைநாட்டும். அது எப்படி நிலைநாட்டுறது? தனி மனிதனாக என்னுடைய வீட்டுல ஷரியத் இருக்கணும், தனி மனிதனாக என்னுடைய வாழ்க்கையில ஷரியத் இருக்கணும். நான் எதை பார்க்க கூடாதுன்னு அல்லாஹ் சொன்னானோ அதை பார்க்காமல் இருக்கிறதுங்கிறது ஷரியத்தை பின்பற்றுதல். அக்கிமுத்தீன், தீனை நடைமுறைப்படுத்துதல். அல்லாஹ் எதை செய் என்று சொல்லியிருக்கிறானோ அதை செய்வதற்கு முயற்சி செய்தல், அதற்கான தேடுதல்ல நான் இருக்கிறது, அதற்காக நடந்து போறது, அதற்காக பணத்தை செலவழிக்கிறது, ஏன் அல்லாஹ் சொல்லியிருக்கிறான் அப்படிங்கிறதுக்காக நான் பண்ண, அதுக்கு பேர் என்னது? அகிமுத்தீன். நாம தீனை நிலைநாட்டி கொண்டு இருக்கிறோம், தீனை நிலைநாட்டுறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யானி ஒரு மனிதன் பாதை தெரியலன்னு பாதை காட்ட சொல்றான். எனக்கு பாதை தெரியல, ரோட்ல பாதை தெரியல. அவனுக்கு பாதையை காட்டுவது வந்து எப்படிப்பட்ட அமல் தெரியுமா? எப்படிப்பட்ட அமல்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மஸ்ஜிதுல உட்கார்ந்து இரவு தொழுகை மாத கணக்குல தொழுத நன்மை என்ன இருக்குதோ அந்த நன்மை சாதாரணமான ஒரு சின்ன ஒரு ஹெல்ப் தான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு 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 மனிதன் பசியோடு இருக்கிறான், அந்த மனிதனுக்கு நம்ம உணவளிக்கலைன்னா அல்லாஹ் கேட்பானா, நான் பசியோடு இருந்தேனே ஏன் உணவளிக்கிறேன்னு? அதுக்கு எவ்வளவு பெரிய நன்மை தெரியுமா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய பொருத்தம். அப்ப இதுதான் அக்கிமுத்தீன். அக்கிமுத்தீன்ங்கிறது தனி மனித வாழ்க்கையில நான் நடைமுறைக்கு, நான் எல்லாத்துக்கும் பேசிட்டு தனி மனித வாழ்க்கையில நான் நல்லா இல்லைன்னு வச்சுங்களேன், நான் இக்காமத்து தீன் செய்யலைன்னு அர்த்தம். நான் எல்லாத்தையும் பேசுறேன், எல்லா இடங்களையும் இருக்கிறேன், ஆனா என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கைன்னு வந்துச்சுன்னு சொன்னா இதுல எனக்கு எந்த இன்ட்ரெஸ்டும் இல்லை. தொழுகையில இன்ட்ரெஸ்ட் இல்ல, ஏகத்துவத்துல பிடிப்பா இருக்கல இன்ட்ரெஸ்ட் இல்ல, ஷிர்கை விட்டு ஒதுங்குறதுல எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்ல, பிதாத்து செய்யாம இருக்கல எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்ல, எதுல ஹைர் இருக்கோ அதுல இணையறதுல இன்ட்ரெஸ்ட் இல்ல, எதுல ஷர் இருக்கோ அதுல இருந்து விலகுறதுல எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்ல, உண்மை உரைத்தல் என்பதுல எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்ல, பொய்யை மறைக்கிறதுல எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. இப்படி சுப்ஹானல்லாஹ் எதெல்லாம் அல்லாஹ் தடுத்திருக்கானோ அதெல்லாம் நான் செஞ்சுட்டு இருந்தேன்னா நான் அக்கிமுத்தீனை பற்றி பேசுவதற்கு எனக்கு எந்த தகுதியும் இல்லை. தீனை நிலைநாட்டுவதில் முதலாவது ஆள் நான் தான். எனக்கு பிறகு என்னுடைய குடும்பம், அதற்கு பிறகு என்னுடைய தெரிஞ்சவங்க, இந்த மாதிரி தான் அது போகும், சமூகத்து வரைக்கும் போகும். முதல்லயே ஜம்ப் டு the சமூகம், சமூகத்துக்கு வந்துடுறது. சமூகம் சரியில்லைங்க, சமூகம் நீ திருந்தனா சமூகம் திருந்தும், நம்ம திருந்தனா சமூகம் திருந்தும். இன்னல்லாஹ லா யுகையிரு மா பிகௌமின் ஹத்தா யுகையிரு மா பி அன்ஃபுஸிஹிம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்றான், தெளிவாவே சொல்லிட்டான். சமூக போராளிகள், சமூகத்தை திருப்ப திருத்தணும்னு நினைக்கக்கூடியவர்கள் முதல்ல நாம திருந்தணும், நாம சரிப்படுத்தணும் நம்மளை, நாம சரியா தொழணும், நாம சுன்னா வாஜிப தொழ ஆரம்பிக்கணும், நாம அஞ்சு வேளை சரியா தொழ ஆரம்பிக்கணும், நமக்கும் குர்ஆனுக்கும் ஒரு ஒற்றுமை ஏற்படுத்தணும், அல்லாஹ் பத்தி நாம நினைக்கக்கூடியவர்களா இருக்கணும், காலை மாலை திக்ர் ஓதக்கூடியவர்களா இருக்கணும், செய்துல் இஸ்திக்ஃபார் ஓது எவ்வளோ இருக்குது. இதெல்லாம் செய்யறதுக்கு நாம முயற்சி செய்யணும். அதை முயற்சி செய்யக்கூடிய சமூகத்தை நாம உருவாக்கணும், அதுக்கு ஹெல்ப் பண்ணணும். அது அல்லாம என்னை மறந்து நான் சமூகத்தை நினைச்சேன்னு சொன்னா அது இக்காமத்து தீன் அல்ல, அது தீனை நிலைநாட்டுவது அல்ல. அதனாலதான் அல்லாஹ் சொல்றான், வலா ததஃபர்ரகு, இதுல நீங்க பிரிஞ்சு இருந்துராதீங்கன்னு சொல்றான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன். சேர்ந்தே இருங்க, ஜமாவா இருங்க, ஒருவருக்கொரு உதவி செய்து கொள்ளுங்கள். நன்மையான காரியத்துல சில பேர் மறந்துருவாங்க, ஞாபகப்படுத்துங்க. யானி ஃபதக்கிர் இன்ன ஃபஅத்தி திக்ரா, திக்ர் ஞாபகப்படுத்துறதுங்கிறது உங்களுக்கு வந்து என்னது பலனளிக்கும், ஒருவருக்கு ஒரு ஞாபகப்படுத்துங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். ஹைர்.
சரி, அடுத்தது இந்த மூணையும் படிச்சிட்டோமா? என்னெல்லாம் படிச்சிருக்கோம் நம்ம இஸ்லாமிய ஆன்மீகத்துல? என்னெல்லாம் இருக்குது? கலிமா, ஷரியா, ஷஹாதா, ஷரியா. சரியா? அடுத்த டாபிக் என்னன்னு சொன்னா ரொம்ப முக்கியமான ஒரு தலைப்பு. சரி, கொள்கைகளும் செயல்பாடுகளும். சரியா? கொள்கைகளும் செயல்பாடுகளும். அகீதா யானி அத்திகாதியா வ அமலியா. அகீதா சம்பந்தமான விஷயமும் செயல் சம்பந்தமான விஷயம். சரியா? இதுல எது ரொம்ப முக்கியமானது? அகீதா. அப்ப செயல், அகீதாவை விட செயல் முக்கியம். அகீதா இருந்தா செயல் வரும். சரி, ஒரு கான்செப்ட்லாம் கரெக்ட் தான் மாஷா அல்லாஹ். அல்லாஹ் பாரிக் ஃபீக். கொள்கை தான் ரொம்ப முக்கியமானது. கொள்கை சரியாக இருந்தால் அது செயலாக மாறும், இன்ஷா அல்லாஹ் மாறும். ஆனா அந்த ரெண்டுமே ஒண்ணுக்கு ஒண்ணு பிணைஞ்சிருக்கக்கூடிய ஒன்று. ஒருவர் வந்து சொல்றார், தொழல, அவர் தொழ மாட்டுறாரு, பாவகாரியம் செய்யறாருன்னு வச்சுங்க, அல்லாஹ் பாதுகாக்கணும். அவர்கிட்ட போய் நீங்க தொழுங்கன்னு நம்ம சொல்றோம்னு வச்சுங்க, எந்த ஈமான் என்னுடைய உள்ளத்துல இருக்கு, நீ ஏன் கேள்வி கேட்கிற? நான் தொழுவேன், தொழாம இருப்பேன், எனக்கும் என்னோட அல்லாஹ்க்குமானது, நான் தொழுதுக்குருவேன் அப்படின்னு ஒருவர் சொல்றார். இப்ப நம்ம எப்படி வர ஜட்ஜ் பண்றது, என்ன செய்யணும்? அஃப்கோர்ஸ் அவருக்கு நம்ம தாவா செய்யணுங்கிறது வேற. பட் இதுல நம்ம என்ன புரிஞ்சுக்கிட்டோம்? இப்படி ஒரு மனிதர் சொல்றாருன்னா அவருடைய கொள்கை சரியில்லை, அவருடைய ஈமான் உறுதியா இல்லை. அவருடைய ஈமான் உறுதியாக இருந்துச்சுன்னு சொன்னா அது என்ன ஆகும்? செயல்ல வெளிப்படும். ஒருவேளை செயல்ல வந்து அவர் வந்து சரியாக இல்லைன்னா நினைவுபடுத்துறதுக்கு பிறகு அவர் என்ன பண்ணிடுவார்? தன்னை சரிபடுத்துவார். அவர் எப்பொழுது இப்படி சொல்ல மாட்டார். எப்படி சொல்ல மாட்டாரு? என்னோட உள்ளத்துல என்னோட ஈமான் இருக்குதுங்க, நீங்க அதெல்லாம் கேள்வி கேட்காதீங்கன்னு சொல்ல மாட்டார். அப்படி ஒருவர் சொன்னார் என்றால் அந்த ஈமான் கேள்விக்குரியது. நம்ம கேள்வி கேட்காதீங்களா? இல்ல, அவருடைய ஈமானே பெரிய கேள்விக்குரியதுதான். ஹை, அப்ப கொள்கையும் செயலும் மிக முக்கியமானது. அதுல நம்பிக்கை ரீதியான விஷயங்கள் ரொம்ப முக்கியமானது. அக்கீதானா என்னது? நம்ம முன்னாடி படிச்சோம்ல, என்னது தாரீஃப் சொல்லுங்க பாப்போம். அக்கீதாவுடைய அர்த்தம் என்னது? கொள்கைன்னு தெரியும் உங்களுக்கு, நமக்கு தெரிஞ்சதெல்லாம் நான் சொல்லிடுறேன். கொள்கை முடிச்சு, அப்புறம் இறுக்கமா கெட்டுறது, இதெல்லாம் ஓரளவு தெரியும். எது முக்கியமான அர்த்தம் அக்கீதா? நம்ம ஃபர்ஸ்ட் பாடத்திலேயே படிச்சது. ஆ? நம்புவது. சரி, எதை நம்பணும்? அல்லாஹ்வை நம்புதல். ஷஹாதா இல்ல, நம் நம் நம்பி அக்கீதாங்கிறது ஈமான். Very good, right. வேற? அக்கீதாங்கிறது ஈமான் க்ளோஸ், அதை டெவலப் பண்ணுங்க. ஆ ஆ சரி, ஈமான், ஈமானுடைய கிளைகளை நம்புதல், மாஷா அல்லாஹ். அப்புறம் ஆ ஈமானுடைய கிளைகள் எத்தனை? ஆ ஈமானுடைய அர்கான் வந்து ஆறு, ஆறு சரியா இல்லையா? அதனுடைய கிளைகள் எழுபத்தி ரெண்டுக்கு மேல, சரியா? ஈமானுடைய அர்கான் தூண்கள் ஆறு தான், ரைட்? இந்த ஆறு தூண்களை நம்பிக்கை கொள்ளுதல், உள்ளத்தால் நம்பிக்கை கொள்ளுதல். இந்த ஆறு தூண்கள் சொல்லக்கூடிய மறைவான அம்சங்களையும் நம்பிக்கை கொள்ளுதல் ரொம்ப முக்கியமானது. எப்படி நம்ம ஈமானுக்கு விளக்கு, இது இதுக்கு அக்கீதாக்கு விளக்கு கொடுக்கறது எப்படி கொடுக்கணும்? அக்கீதா என்பது ஈமான், ஈமானை நம்பிக்கை கொள்ளுதல். ஈமானுடைய அர்க்கானான ஆறு அர்க்கான்களையும் நம்பிக்கை கொண்டு அது சொல்லக்கூடிய மறைவான அம்சங்களையும் நம்பிக்கை கொள்ளுதல், இதற்கு பேர் தான் அக்கீதா. சரி, அர்கானுல் அக்கீதா என்னது? ஆறு அர்கானுல் ஈமான். மாஷா அல்லாஹ், தபாரக்கல்லாஹ், பாரக்கல்லாஹு ஃபீக். ஹைர். இப்போ இதுக்கு இதுதான் வந்து அக்கீதா, சரி? இதுதான் வந்து இந்த கொள்கை அப்படின்னு அர்த்தம், சரியா? ரைட். இப்போ தௌகீஃபியானா என்னன்னு படிக்கும். தௌகீஃபியானா என்னது? முக்கியமான ஒரு கான்செப்ட், சுருக்கமா முடிச்சுட்டு அடுத்தது பார்ப்போம், அடுத்த வாரத்துல அது பார்ப்போம். தௌகீஃபியா அப்படின்னா என்னது? யாருக்கா தெரியுமா? இதுக்கு முன்னாடி கேள்விப்பட்டிருக்கீங்களா? தௌஃபீக்கியா கேள்விப்பட்டிருப்போம்னா தௌஃபீக், தௌகீஃபியா நம்ம படிச்சிருக்கிறோம், மறந்துச்சு. தௌகா கா தௌகீஃபியா, ம் காஃப். ஆ தௌகீஃபியா தெரியுமா? அந்த பெண்கள் சைடுல யாருக்கா தெரியுமா தௌகீஃபியா? ரைட். தௌகீஃபியான்னா அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் நிர்ணயம் செய்த ஒன்று. அது அகீதாவிலையும் இருக்கும், அமல்லையும் இருக்கும். யானி அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் முடிவு செய்த ஒன்று. அதற்கு மேல அதை நம்ம கேள்வி கேட்பதோ, அதை பத்தி சிந்திப்பதோ, யானி அதை மாத்துறதுக்கோ, அது இல்மு ரீதியா நம்ம வந்து ஏதாவது அப்படி இல்லாம அதை அப்படியே எடுத்துக்கொள்வது. தௌகீஃபியான்னு என்ன அர்த்தம்னா, சுருக்கமா அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் நிர்ணய நிர்ணயம் செய்த ஒன்று, மிக முக்கியமாக அகீதாவுல. அதுக்கு பேர் என்னது? தௌகீஃபியா. தௌஃபீக்கியா இல்ல, தௌகீஃபியா. சரி, ஒரு அர்த்த ஒரு ஒரு உதாரணத்தை சொன்னா நீங்க புரிஞ்சுக்கிறீங்க. ரைட். நான் சொன்ன உதாரணம் இருக்கு இல்லையா, மாலிக்குடைய உதாரணம் அதான். இப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்கும் நிறைந்திருக்கின்றான் அப்படின்னு சொல்றது கொள்கையில சரியா தப்பா? தப்பு. ஏன் தப்பு?
ஏன் தப்பு? ஆ, குர்ஆன்ல இருக்குது. குர்ஆன்ல அதுக்கு ஆப்போசிட்டா இருக்குது. அர் ரஹ்மானு அலல் அர்ஷிஸ்தவா. ஒரு மனிதர் இல்லை அல்லாஹ் எல்லா இடத்திலும் நிறைந்து இருக்கின்றான் என்று ஒரு மனிதர் சொன்னா எதுக்கு அகேன்ஸ்டா அவர் போறாரு? அல்லாஹ்வுடைய நிர்ண நிர்ணயத்துக்கு அகேன்ஸ்டா போறாரு, தௌகீஃபியாக்கு அகேன்ஸ்டா போறாரு. புரியுதா? அல்லாஹ் நிர்ணயிச்சிருக்கிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அர்ஷுக்கு மேல் உயர்ந்தானுங்கிறது யார் நிர்ணயிச்சது? யார் முடிவெடுத்தது? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். இது அல்லாஹ்வுடைய முடிவு. என்ன எந்தெந்த விஷயங்கள்லாம் அல்லாஹ்வுடைய முடிவு இருக்கு அதுக்கு பேர்லாம் தௌகீஃபியா. இந்த தௌகீஃபியாவை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, இல்ல அல்லாஹ் எல்லா இடத்துலயும் இருக்கிறான். ஒஹுவ மஅக்கும் ஐனமா குன்தும். இந்த இந்த ஆயத்துக்கு வேற ஒரு விளக்கம் கொடுப்பாங்க. ஒஹுவ மஅக்கும் ஐனமா குன்தும், எங்க இருந்தாலும் அல்லாஹ் உங்களோடு இருக்கிறான். அப்படின்னா என்ன? நீங்களாகவே அல்லாஹ், நீங்க தான் அல்லாஹ். எப்படியா? ஃபர்ஸ்ட் அல்லாஹ் உங்களோடு இருக்கிறான். அடுத்த ஸ்டெப் என்னது? நீங்களே அல்லாஹ். கொஞ்சம் தியானம் செஞ்சீங்கன்னா நம்மளும் அல்லாஹ் ஒன்னா சேர்ந்துருவோம். அது என்னது? அதுக்கு நிறைய சொல்லுவாங்க, என்னமோ சொல்லுவாங்கன்னு வச்சுங்களேன். அல்லாஹ் பாதுகாக்கணும். இப்னு அரபின்னு ஒரு ஆள், அந்த ஆள் கண்டுபிடிச்ச அந்த வஹதத்துல் உஜூதுங்கிற ஒரு கேவலமான கான்செப்ட், பாலிகாம், அது வந்து ஒரு என்னது பாலித்தியசம் சொல்லுவாங்கல்ல, அது வந்து அது அது ஏகத்துவம் இல்லை, ஏகத்துவத்துக்கு அகேன்ஸ்ட் ஆனது. அதாவதுங்க இப்னு அரபி அப்படிங்கக்கூடிய ஒரு ஆள் என்ன கண்டுபிடிச்சிருக்கிறாரு அப்படின்னா, அவர் வந்து பயங்கரமா சிந்திச்சு கண்டுபிடிச்சது வஹதத்துல் உஜூத் அப்படின்னா, காணல் நீர் இருக்கு இல்லையா, காணல் நீர் மாதிரி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லா இடத்துலையும் இருக்கிறான். ஆனா நம்மளால போய் அதை தொட முடியாது. காணல் நீர் இருக்குல்ல, அதை பார்த்தா நம்மளால தொட முடியுமா? இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனா தொட முடியாதுல்ல. அதே மாதிரி அல்லாஹ் இருக்கிறான், எல்லா இடத்துலயும் இருக்கிறான். அல்லாஹ் எல்லா இடத்துலயும் இருக்கான். அப்ப நமக்குள்ளே இருக்கிறான், அவன் இருக்கிறான், நமக்குள்ளேயும் இருக்கிறான். இது எங்கேயோ கேள்விப்பட்டது மாதிரி இருக்குல்ல, இது இஸ்லாம் இல்லை. நமக்குள்ளேயும் இருக்கிறான், இன்னும் கொஞ்ச நாள்ல வந்துருவான், இங்க உட்காந்து கொஞ்சம் தியானிச்சா வந்துருவான். இதெல்லாம் என்ன இஸ்லாம் சொன்னது அல்ல, எங்கிருந்தோ கொண்டு வந்து சொருகியது. இஸ்லாத்துக்கு இதுக்கும் சம்பந்தமே கிடையாது. யானி ரெண்டு என்டிட்டி இருக்கு இஸ்லாத்துல. ஒண்ணு என்ன? ஹாலிக். இன்னொன்னு யாரு? மஹ்லூக். படைத்தவன், படைக்கப்பட்டவர்கள். படைத்தவன் படைப்பு படைத்தவனுடைய பண்புகள் இதெல்லாம் தனியானது. மஹ்லூக் படைக்கப்பட்டவர்களுடைய பண்பு தனியாது. இந்த ரெண்டும் ஒன்றிணையாது, இந்த ரெண்டும் ஒன்னா சேராது. படைத்தவர்கள் படைத்தவர்களாக இருப்பார்கள், படைக்கப்பட்டவர்கள் படைக்கப்பட்டவர்களாக இருப்பார்கள். படைத்த அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒருவனாக தனித்தவனாக அவன் இருந்து கொண்டு இருப்பான். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்னைக்கும் எப்பொழுதும் தனித்துவமாக எப்பொழுதும் இருப்பான். அவனுக்கு எப்பொழுதும் உயிர் இருக்கும். அல் ஹய்யுல் கய்யூம், அவன் நித்திய ஜீவனாக இருப்பான். ஆனா படைக்கப்பட்டவர்கள் மரணிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள், மரணிச்சிருவாங்க. இதுக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லை. இது ரெண்டையும் இணைச்சு பாக்குறது இருக்குல்ல, இணைச்சு ஒரு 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 அன்பு வந்துருச்சுன்னு சொன்னா, ஒரு இஷ்கு வந்துருச்சுன்னா இணைஞ்சிடுறது. நவுது பில்லா. அதுக்கப்புறம் அவர் பறக்கலாம், இருக்கலாம், தாவலாம், ஜம்ப் பண்ணலாம், இங்கிருந்து ஹரமுக்கு போகலாம், அங்கிருந்து இங்க போகலாம், எங்க ஊர்ல இருந்து அங்க போகலாம், ஆஹ் அமெரிக்காவுக்கு போகலாம், எல்லா இடத்துக்கும் அவர் பறந்தே போயிடலாம். அவருடைய உள்ளத்தாலே உலகத்தை கண்ட்ரோல் பண்ணிடுவார். அவர் தான் இப்ப உலகத்தை கண்ட்ரோல் பண்றார். இப்படி எல்லாம் கதையை விடுறது இருக்குல்ல, இந்த கதைக்கு இஸ்லாத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பாதுகாக்கணும். தௌகீஃபியான என்ன அர்த்தம்னா, அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் நிர்ணயம் செய்த ஒன்று. இன்ஷா அல்லாஹ் தஆலா அடுத்த வாரம் நாம இதை கொஞ்சம் டீட்டெயிலா படிப்போம். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன். சுப்ஹானக்கல்லாஹு பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.
ஆஹ் இதை கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்க.